Happy returns of the day Mala.
Thank you D.
என்னெல்லாம் gift கிடைச்சு இன்னைக்கு?
சாக்லேட்டு, கேக்கு, ஃப்ரூட்ஸ், இன்னும் நிறைய gift கிடைச்சடி.
என்னது, உனக்கு அவ்வளோ gift கிடைச்சா?
கிஃப்ட்னா கொஞ்சம் கிடையாது, எவ்வளோ இருக்கு தெரியுமா? அதில் என் மாமா ஒருத்தர் மூணு காரு கூட அனுப்பியிருந்தாரு தெரியுமா?
என்னது, மூணு காரா? உங்க மாமாவா? அவ்வளோ பெரிய பணக்காரரா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ நம்ப மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால தான் என் கையிலேயே ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கேன்.
காட்டு காட்டு, காரை ஃபோட்டோ எல்லாம் எடுத்து கொண்டு வந்தியா?
பொறுமையாரு பொறுமையாரு, காட்டுறேன் காட்டுறேன். நான் காட்டுனது நீ அப்படியே ஷாக் ஆயிடுவ. ம் பாத்தியா வாட்ஸ்அப் பாத்தியா? இதில் என் மாமா அக்கௌண்ட் பாத்தியா? இங்கே பாரு, ஒன்று ரெண்டு மூணு, மூணு கார் அவர் அனுப்பியிருக்காரா? ஏன்டி என்னாச்சு என்னாச்சு?
இது உனக்கு கார், இது உனக்கு பர்த்டே gift. அவர் வாட்ஸ்அப்பில் எமோஜி உனக்கு அனுப்பியிருக்காரு. இது உனக்கு கார் கிஃப்டா?
ஏன்டி கோவப்படியா? இதுக்கும் கார் தானே.
ஐயோ கடவுளே, இவளுக்கு ஒரு மூளையை கிஃப்டாக கொடுத்துருங்க.